ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து சனிக்கிழமை மார்னிங் எடுத்த விலாக் தான். எங்கே போயிட்டுருக்கேன் அப்படின்னா வந்துட்டு கொஞ்சம் காயெல்லாம் வாங்கிட்டு வரலாம் அப்படின்ட்டு. ஏன்னா வெள்ளிக்கிழமை சந்தை போட்டாங்க, இருந்தாலும் நான் வந்துட்டு காய் வாங்கலை. ஏன்னா ரேட்டு கொஞ்சம் பார்த்தேன், எனக்கு கொஞ்சம் செட் ஆகலை. அதனால சரி நம்ம வெளியில் வாங்கிக்கலாம். வெறும் வெங்காயம் மட்டும் வாங்கிட்டு வந்திருந்தேன். வெங்காயம் அப்புறம் தக்காளி இந்த மாதிரி தான் போய் வாங்கியிருந்தேன். அன்றைக்கி பூ வாங்கியிருந்தேன் பாப்பாவுக்கு, அந்த மாதிரி தான் வாங்கியிருந்தேன். சரி காய்கறி நம்ம போகும்போது வாங்கிக்கலாம், அப்படியும் பாப்பா வீட்டில் தானே இருக்காங்க, விட்டுட்டு போகலாம். அம்மா இருக்காங்க, அம்மா பார்த்துப்பாங்க. அதனால் விட்டுட்டு கிளம்பிட்டேன். அன்றைக்கி ஹஸ்பண்டுமே வீட்டில் தான் இருந்தாங்க. சரி அவரும் பார்த்துப்பாருன்னுட்டு ரெண்டு பேர்கிட்டேயும் தான் விட்டுட்டு போயிருந்தேன். ஏன்னா நான் காய் வாங்கிட்டு வர்றது வந்து பக்கத்து கடை அந்த மாதிரிலாம் இல்லை, நான் பஸ்ஸில் தான் போயிட்டு வருவேன். அதனால் வந்துட்டு வீட்டில் விட்டுட்டு போகிறேன் இல்லையா, அதனால் பாப்பாவும் இருந்துப்பாங்க, சமத்தா, பிரச்சனை இல்லை. அவங்க வந்துட்டு அழுகலாம் மாட்டாங்க. என்றைக்காச்சும் ஒரு நாள் அவங்களையும் கூட்டிகிட்டும் போவேன் நான். ஏன்னா பஸ்ஸில் ஏறி இறங்குறது கொஞ்சம் எனக்குமே கஷ்டமாக இருக்கும். ஏன்னா பொருளுங்க வாங்குற வரையும் தெரியாது, அவளை தூக்கிட்டு போயிடுவேன், தூக்கிட்டு வந்துடுவேன். ஆனால் வந்துட்டு பொருளுங்கெல்லாம் வாங்கினதுக்கப்புறம் அது ஒரு பக்கம் தூக்கிட்டு இவளை ஒரு பக்கம் தூக்கிட்டு முடியல. அதனால வந்துட்டு அவள் வந்து தூக்கவும் சொல்ல மாட்டாள். இருந்தாலும் நம்ம பஸ்ஸெல்லாம் ஏறும்போது எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதனால தான் சரி அவளை வீட்டிலேயே விட்டுட்டு இந்த பாருங்க வந்துட்டேன். பஸ்ஸுலேயே வந்து இறங்கி கொஞ்சம் தூரம் வந்துட்டு நடப்பேன். நான் பஸ் ஸ்டாப்பில் போய் இறங்கி போகலாம், ஆனால் ரோடு கிராஸ் பண்ணோம், எனக்கு கொஞ்சம் பயம் ரோடு கிராஸ் பண்ணுறதுல. அதனால சரி நான் இந்த பக்கமே இறங்கிட்டேன். அப்படியே அந்த ஸ்ட்ரீட்டில் நடந்து போனால் ஃபுல்லாக கடைங்க தான் இருக்கும். அப்படியே நம்ம பார்த்துட்டு எது வேணுமோ அந்த மாதிரி வாங்கிக்கலாம். நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், இது ஃபுல்லாக வந்து 10 10 ரூபான்ட்டு தான் வாங்கிட்டு வந்தேன். நீங்கள் நம்புவீங்களா இல்லையான்னு தெரியல, நிஜமாலே இது 10 ரூபா தான். பீன்ஸ் பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா ஒரு கை அளவுக்கு மேலே தான் இருக்கும். எப்படியோ இது வந்துட்டு ஒரு 1.5 வீக் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். இது ஒரு வாரத்துக்கு தான் எப்பவுமே வாங்குவேன். இப்போ பாப்பா வீட்டில் தான் இருக்க போகிறாங்கன்றதுனால ஒரு 1.5 வாரத்துக்கு அந்த மாதிரி பாப்பாவுக்கு என்னென்ன பிடிக்குதோ அதுதான் அதிகமாக வாங்கிட்டு வந்திருந்தேன். கேரட்லாம் அவங்க சாப்பிட்றாங்க எடுத்து, அதனால் சரி அதையுமே எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு ஒரு 30 ரூபாய் கேரட்டு. அதுக்கப்புறம் வந்துட்டு கருணக்கிழங்கு வந்து ஹஸ்பண்ட் கேட்டிருந்தாங்க, அவங்களுக்கு கருணக்கிழங்கு வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்துட்டு நிறைய வாங்கியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் காட்டுறேன், ஒன்று ஒன்றா இருக்கும் பாருங்கள். ஏன்னா இதில் வந்துட்டு மொத்தமாக வச்சுருக்கறதுனால தெரியல, நான் ஒன்று ஒன்றா காட்டுறேன். அப்புறம் கொஞ்சம் கொடை மிளகாவும் அதே மாதிரி தான் 10 ரூபா தான் வாங்கியிருந்தேன். 3 கொடை மிளகாவும் 10 ரூபா. கடையில் போய் வாங்கினா எனக்கு என்னமோ ரேட் செட் ஆக மாட்டேங்குது, அதனால் இப்படி போயிட்டு வாங்கிட்டு வந்துடுவேன். அதே மாதிரி உருளைக்கிழங்கு வந்துட்டு 20 ரூபா சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். என்னென்னா அவங்க கவரில் தான் போட்டு தரேன்னாங்க. எனக்கு ரொம்ப டைம் ஆகிடுச்சி, பஸ்ஸு போயிடுன்றதுனால நீங்கள் அப்படியே கூடையிலே போட்டுருங்கம்மா அப்படின்ட்டு அதை கட்டைப்பையிலே வாங்கிட்டு வந்துட்டேன் நான். கவர்லாம் வேண்டாம்மா அப்படியே போடுங்கன்ட்டு. என்னென்னா மண் உருளை ஃபுல்லாக வந்துட்டு செம்மண் தான், நல்லா சூப்பராக கொடுத்துருந்தாங்க. அது 20 ரூபாய்க்கு வாங்கிட்டு அதுக்கப்புறம் செவ்வாழை வாங்கிட்டு வந்திருந்தேன். அப்புறம் கோஸு, அதுக்கப்புறம் வந்துட்டு சொரக்காய், இந்த மாதிரி எல்லா ஐட்டமும் வாங்கிட்டு வந்திருந்தேன். என்னென்னா பாப்பா வீட்டில் இருக்கிறதுனால அவங்க தான் வந்துட்டு கொஞ்சம் ஹெல்ப் பண்ண சொல்லியிருந்தேன். நான் என்னென்ன எப்போ எடுத்து வச்சுட்டு உக்காஞ்சிருவேன். இந்த தடவை என்ன பண்ணேன்னா எல்லா ஃப்ரிட்ஜில் வைக்கிற எல்லா பாக்ஸஸையும் வந்து வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே வந்துட்டு காய வச்சுட்டு போயிட்டேன் நான். சரி வந்து பாப்பா தான் எடுத்து எல்லாமே கொடுத்துட்டு இருந்தாங்க. எல்லாமே எடுத்து வைக்கிறதுக்கு அந்த மாதிரி அவங்க தான் எடுத்து எடுத்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அதனால் ஓகே ஃபஸ்ட்டு இந்த கூடையில் இப்போதைக்கு போட்டு வச்சுக்கலாம் உருளைக்கிழங்கு அப்படின்ட்டு சும்மா இதில் தான் போட்டு வச்சுருந்தேன். ஆனால் வந்துட்டு அது வந்துட்டு வேறு டப்பா பாக்ஸில் மாற்றிடுவேன் நான். அது வரையும் இதில் இருக்கட்டும் ஏன்னா இப்போ அது எங்கே வைக்கிறதுன்னு தெரியல. 8 பாக்ஸ் தான் இருக்குது என்கிட்ட. அதனால் அதுக்கேற்ற மாதிரி தான் நான் என்ன பொருள் வைக்கணுமோ அந்த மாதிரி வச்சுப்பேன் நான். அதே மாதிரி நான் வெளில கிளம்பும்போது பார்த்துருப்பீங்க, எங்கள் அம்மா வந்து நின்றுட்டு இருந்தாங்க. அவங்களுக்கும் வந்துட்டு காய் வாங்கிட்டு வந்தால் கொடுத்துருந்தேன் நான். எப்படியோ வந்துட்டு ஒரு 250 சம்திங், 250 260 இருக்கும். அவ்வளோக்கி தான் வாங்கிட்டு வந்தேன். இல்லை அம்மா ஒரு 2-3 காய் கேட்டிருந்ததுனால அவங்களுக்குமே சேர்த்து வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தேன். ஏன்னா வந்துட்டு அம்மா வந்து அவங்க தனியாக தான் குக்கிங் பண்ணி சாப்பிட்டுப்பாங்க. அதனால அவங்களுக்கு என்ன வேணுமோ அது வாங்கிட்டு வந்து கொடுத்துருவேன். அவங்க அதிகமாக வந்துட்டு இந்த கேரட்டு, வாழைக்காய் இந்த மாதிரி ஐட்டம் மட்டும்தான் அம்மா சமைப்பாங்க. அதனால் அவங்களுக்கு தேவையானது மட்டும் அவங்களுக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டேன். நான் எப்பயும் போல் உதிரி வாழைப்பழம் தான் வாங்கிட்டு வந்தேன். பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிருக்கும் எத்தனை வாழைப்பழம் இருக்குது அந்த மாதிரி. அதே மாதிரி வந்துட்டு 9 வாழைப்பழம் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதான் 50 ரூபாய்க்கு. உங்களுக்கோசரம் தான் அது எண்ணி காட்டினேன். எப்பவுமே எண்ணிலாம் வைக்க மாட்டேன் நான், அப்படியே தான் எடுத்து வைப்பேன். நீங்கள் உங்களுக்கு காட்டுறதுனால எண்ணி ஒரு 9 வாழைப்பழம் இருக்கும். இந்த காய்கறி அப்புறம் இந்த வாழைப்பழம்லாம் வாங்குறது வந்துட்டு வயசானவங்க தான் 2 பேருமே சேல் பண்ணுறவங்க. அவ்வளோ ஸ்வீட்டாக போனோடனே எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவங்க 2 பேரையும். அவ்வளோ அழகாக கொடுப்பாங்க. நம்ம எது கேட்டாலுமே எடுத்து ஒரு பொறுமையாக எடுத்து அந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. காய்கறியும் சரி, அவங்களும் அதே மாதிரி தான். ஏன்னா காய்கறி வேறு இடத்துல வாங்கிட்டு இருந்தேன். அவங்க வந்து ஒரு ஒரு டைமில் வந்துட்டு இருக்கிறாங்க, ஒரு ஒரு டைமில் இருக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா ஃபஸ்ட்டில் அந்த அக்கா கிட்ட தான் வாங்குவோம். அவங்க இப்போ மோஸ்ட்லி நான் போகும்போதெல்லாம் மூடி தான் இருக்குது, என்னென்னு தெரியல. ஒருவேளை அவங்க வந்து லேட்டாக ஷாப் ஓப்பன் பண்ணுறாங்களா என்னென்னு தெரியல. அதனால சரி அவங்களுக்கும் கொஞ்சம் முன்னாடியே இங்கே ஒரு பாட்டி இருந்தாங்க, அவங்கக்கிட்ட தான் இப்போ 2 டைமாக வாங்கிட்டு வந்துட்டுருக்கேன். நல்லா தான் கொடுக்குறாங்க காய். சந்தையில் வாங்குவேன், எனக்கு ரேட்டு ஏற்ற மாதிரி தான் நான் வாங்குவேன். எனக்கு எப்படி கம்ஃபர்டபுளாக இருக்கோ அந்த மாதிரி வாங்கிப்பேன். அப்புறம் நூக்கலும் வாங்கிட்டு வந்திருந்தேன். நூக்கல் நான் அவ்வளோவா செய்ய மாட்டேன். சரி இந்த தடவை பார்த்தோன்னே பிடிச்சி போச்சு, அதனால வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் சொரக்காவும் வாங்கிட்டு வந்தேன். இது வந்து சொரக்காய் வந்து 20 ரூபான்ட்டு கொடுத்தாங்க. ஏன்னா நான் எப்பவுமே குட்டி குட்டியாக வாங்கிட்டு வருவேன். இந்த தடவை இதாக இருந்தது, ஒரு 2-3 தான் இருந்தது அங்கே சொரக்காய். அதனால் இதுவே ஓகேன்ட்டு ஒன்றே ஒன்று மட்டும் வாங்கிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு தக்காளி வாங்கி, இது வந்து சந்தையில் வாங்கினது தக்காளி 3 கிலோ 50 ரூபான்ட்டு வாங்கியிருந்தேன். அப்புறம் வெங்காயம் 3 கிலோ 100 ரூபான்ட்டு வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்துட்டு கோஸ் வாங்கியிருந்தேன். கோஸ் இல்லை, காலிஃப்ளவர் வாங்கிட்டு இருந்தேன் சந்தையில். இந்த மாதிரி ஒரு 3 ஐட்டம் தான் சந்தையில் போய் வாங்கினேன் நான். மிச்சம் எதுவுமே வாங்கலை. மிச்சம் எல்லாம் நான் வெளிலேருந்தே வாங்கிட்டு வந்துட்டேன். ஆனால் எதுவுமே நான் பாக்ஸில் போட்டே வைக்கல. ஏன்னா பாக்ஸ் எல்லாமே வாஷ் பண்ண போட்டேன்றதுனால எல்லாமே க்ளீன் பண்ணி அவ்வளோ சுத்தமாக தான் வச்சுருப்பேன். எனக்கு பாக்ஸ் வந்து அவ்வளோ க்ளீனாக இருக்கணும். ஏன்னா நம்ம வந்துட்டு ஸ்டோரேஜ் பண்ணும்போது ஏதாச்சும் ஒரு சின்னதாக வந்துட்டு ஏதாச்சும் இருந்தால் கூட நம்மளுக்கு வந்து அது ஸ்டோரேஜ் பண்ணும்போது அழுகிடும், அந்த மாதிரி இருக்கும். அதனால் வந்து எப்பவுமே ரீஃபில் பண்ண பாக்ஸில் வந்து ரீஃபில் பண்ண மாட்டேன். நல்லா வாஷ் கீஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நல்லா காய வச்சுட்டு வெயிலில் கொஞ்ச நேரம் அதுக்கப்புறம் தான் ரீஃபில் பண்ணுவேன் நான். அதே மாதிரி என் பாப்பாவும் சரி, அவங்களும் வந்துட்டு ஃபோன் பார்த்துட்டு எனக்கு பாக்ஸஸ் எல்லாம் தொடச்சி தொடச்சி தான் எல்லாமே கொடுத்துட்டு இருந்தாங்க. சரி ஓகே, ஏன்னா வந்துட்டு அது நல்லா காஞ்சிருச்சு, இருந்தாலும் அவங்களும் அவங்க தொடச்சி கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னாலே எல்லாம் அப்படியே தான் எடுத்து வச்சுருந்தேன். இப்போ தான் சரி அப்படியே செஞ்சுருவோம், இதே எடுத்து வச்சுருவோம். அப்புறம் வந்து காலிஃப்ளவர் வந்து வாங்கிட்டு வந்தேன். 3 20 ரூபான்ட்டு வாங்கிட்டு வந்தேன். குட்டி குட்டியாக காலிஃப்ளவர். ரேட் கம்மியாக இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி கொடுப்பாங்க சந்தையில். ஒரு டைம் ரேட் கூட இருந்திருந்தால் இந்த மாதிரி தான். சரி எனக்கு ஓகே தான். ஏன்னா வந்துட்டு இது பக்கோடா போட தானே ஓகே. அது பாப்பா ரொம்ப விரும்புவாங்க காலிஃப்ளவர், அதனால் அவங்களுக்கோசரம் தான் வாங்கிட்டு வந்திருந்தேன்.
அவங்களுக்கு என்னென்ன பிடிக்குமோ அந்த மாதிரி ஐட்டம்ஸாக வாங்கிட்டு வந்து சமைச்சு கொடுத்துட்டோன்னா சாப்பிட்ருவாங்க. சில ஐட்டம் அவங்களுக்கு பிடிக்காதுன்னா அது பிடிக்காது தான். அது என்ன பண்ணி கொடுத்தாலும் அவங்களுக்கு பீட்ரூட்லாம் கொடுத்தோன்னா பச்சையாக கூட சாப்பிட்ருவாங்க அவங்க, அந்த மாதிரி தான். ஆனால் சில பிடிக்காத ஐட்டம் செஞ்சு கொடுத்துட்டா அதில் தான் சொல்லிகிட்டு இருப்பாங்க, என்ன நீ எனக்கு இது பிடிக்கல, எனக்கு அடுத்த தடவை வேறு செஞ்சு கொடு, இல்லை எனக்கு வேறு குழம்பு வச்சு கொடு அப்படின்வாங்க. அப்புறம் இன்றைக்கி மட்டும் சாப்பிட்டுக்கோமா நான் வேறு வச்சு தரேன்னா அதுக்கும் ஓகேன்ட்டு க்யூட்டாக சாப்பிட்டுப்பாங்க. அதே மாதிரி ரொம்ப அடமும் பண்ண மாட்டாங்க, எது கொடுத்தாலுமே ஓகே தான். ஆனால் சிலதெல்லாம் அவங்களுக்கும் பிடிக்காம இருக்கும்ல, எனக்கு கூட பாவக்காய்லாம் பிடிக்காது, அந்த மாதிரி தான் அவங்களுக்கும் ஏதாச்சும் ஒன்று பிடிக்காம இருக்கும்ல. அதனால் முடிஞ்ச வரையும் அவளுக்குமே கம்ஃபர்டபுளாக இருக்கணும், எங்களுக்குமே அது கம்ஃபர்டபுளாக ஆக்கிக்கணுன்ட்டு அந்த மாதிரி தான். பீட்ரூட்லாம் நான் அவ்வளோவா சாப்பிட மாட்டேன். ஆனால் பாப்பாக்குன்றதுனால பீட்ரூட் ஹஸ்பண்டும் பாப்பா அவ்வளோ லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. ஆனால் இந்த தடவை எனக்கு பீட்ரூட்டே கிடைக்கல. சரி ஓகே இந்த மாதிரியே வாங்கிக்கிட்டேன். அம்மா இப்போ நடுவில் போவாங்க, போனாங்கன்னா சரி எனக்கு வாங்கிட்டு வந்துடுவாங்கன்னு எனக்கு தெரியும். அதனால ஓகே நான் எனக்கு கிடச்சது மட்டும் வாங்கிட்டு வந்திருந்தேன். எல்லாமே பாக்ஸில் போடுறேன் பாருங்கள். அதுக்கப்புறம் மாங்காய் வாங்கிட்டு வந்திருந்தேன். மாங்காய் வந்தோடனே ஹஸ்பண்ட் எடுத்து வச்சுக்கிட்டாங்க, அவங்களுக்கு வேணும் அப்படின்ட்டு அவங்க எடுத்து வச்சுக்கிட்டாங்க சாப்பிட்றதுக்கு. அவங்க தான் மாங்காய் கேட்டுகிட்டே இருந்தாங்க. சரி வாங்கிட்டு வந்திருந்தோடனே அவங்க எடுத்துக்கிட்டாங்க. அதனால் அது வீடியோவில் நான் போடல. ஆனால் மாங்காவுமே நல்லா இருந்தது. அதுவும் நல்லா பெரிய மாங்காய் தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த மாதிரி வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு பைசா வந்து பார்த்து தான் செலவு பண்ணுவேன். வாங்கிட்டு வரேன்ட்டு அவ்வளோ வாங்கிட்டு வந்து வேஸ்ட்டு பண்ணவும் மாட்டேன். எனக்கு எவ்வளோ தேவைப்படுமோ அந்த மாதிரி வாங்கிட்டு வருவேன். சில டைம் இந்த மாதிரி அதிகமாக இருக்குது இந்த மாதிரினா நான் கொஞ்சம் வாங்கிட்டு வந்து எக்ஸ்ட்ராவே கொஞ்சம் ஸ்டோரேஜ் பண்ணிப்பேன். ஏன்னா எனக்கு வந்து பாக்ஸஸில் வைக்கிறதுனால ஒரு காய் கூட அவ்வளோவா எனக்கு கெட்டு போகாது. ஏன்னா வந்துட்டு அதில் அப்படியே ஒன்று அப்படி ஏதாச்சும் தண்ணி கிண்ணி அப்படி சொட்டுற மாதிரி இருந்தால் கூட நம்மளுக்கு அடியில் இருக்க அந்த பிளாஸ்டிக்கு கீழே தான் அந்த தண்ணி இருக்குன்றதுனால வந்துட்டு நம்மளுக்கு ப்ராப்ளம் இல்லை. எது ஸ்டோரேஜ் பண்ணாலும் வந்துட்டு எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது பாக்ஸஸ். அதனால வந்துட்டு நான் தைரியமாக வாங்கி போடுவேன். ஆனால் ஃபஸ்ட்டில் அப்போலாம் இந்த வாங்கிட்டு வர கவரோடு வைப்பேன். அப்படி இல்லாட்டி என்ன பண்ணுவேன்னா ஃபுல்லாக வாஷ் பண்ணிவிட்டு வைப்பேன். இப்போல்லாம் வெயிலே இல்லை, வாஷ் பண்ணி காய வைக்கிறோன்னா கொஞ்சமாச்சும் வெயில் அடிக்கணும். நான் என்ன பண்ணுவேன்னா எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டு நல்லா ஒரு பெரிய பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு அது இந்த கொரோனா டைம்லேருந்து ஃபாலோ பண்ணுறது, எல்லாம் கொஞ்சமாக மஞ்சள் கொஞ்சம் சால்ட்டு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எல்லா காயுமே அதில் போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ப்ளைன் கிளாத்து இல்லை ஏதாச்சும் ஒரு இருந்ததுன்னா அதில் இந்த துணி மாதிரி எதாவது போட்டுட்டு ஃபுல்லாக காய வைப்பேன். நான் அம்மா வீட்டில் திண்ணை இருக்கிறதுனால அங்கே குட்டி திண்ணை அங்கே தான் காய வச்சு எடுத்து ஸ்டோரேஜ் பண்ணிப்பேன். இப்போ என்னென்னா வாஷ் பண்ணலாம், ஆனால் இந்த கிளைமேட்க்கு வந்துட்டு வாஷ் பண்ணாலும் வந்து காய மாட்டேங்குது. அப்படியே எடுத்து வச்சா ஒன்று கெட்டால் பரவாயில்ல, அது கூட சேர்ந்து இன்னொன்று கெட்டு போயிடுது காய். அதனால் அந்த மாதிரி பண்ணுறதில்ல, வந்தோடனே அப்படியே ஸ்டோரேஜ் பண்ணிடுறது. அப்புறம் நம்ம சமைக்கும் போது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு தான் சமைப்பேன் நான். என்ன பண்ணுறது, அந்தந்த மாதிரி இப்போ வெயில் காலம் வந்துட்டால் திருப்பி அந்த ரொட்டீனுக்கு வந்துடுவேன் நான். எல்லாம் வாஷ் பண்ணி எடுத்து வைக்கிறது அந்த மாதிரி வந்துடுவேன். இப்போ இந்த சீசனில் என்னால் முடியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கனாலே தெரியும், பீன்ஸ் நல்லா பிஞ்சு, ரொம்ப பிஞ்சாக இருந்தது. பீன்ஸ் சூப்பராக இருந்தது.
முடிஞ்ச அளவுக்கு எங்களுக்கு கம்ஃபர்டபுளான ஃபுட்ஸ் இதெல்லாம். சௌச்சௌ மறந்துட்டேன் பாருங்கள். இவ்வளோ இதில் எனக்கு எல்லாமே இந்த சைடில் இருக்கிறதுனால வீடியோ பார்த்துட்டே பேசுகிறேன். எனக்கு வாங்கிட்டு வந்ததே நான் மறந்துட்டேன். வீடியோவில் என்னென்ன தெரியுதோ அதை தான் பார்த்து பேசிகிட்டு இருக்கேன்றதுனால ஒன்று ஒன்று மறந்துடுது. அப்புறம் சௌச்சௌ அதெல்லாம் வாழைக்காலாம் பார்த்திங்கன்னா 5 வாழைக்காய் 6 வாழைக்காய் இருந்தது. அதெல்லாம் வந்துட்டு 10 ரூபான்னு தான் வாங்கியிருந்தேன். முடிஞ்ச அளவுக்கு பாப்பா கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க. கொஞ்சம் வேலை சீக்கிரமாக முடிஞ்சதுக்கப்புறம் வீடியோஸ் போடணுன்னு நினைக்கிறேன். ஆனால் ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம் வந்துட்டு இருக்கிறதுனால அதுவும் என்னால் கண்டினியூவாக போட முடியல. ஆனால் போடணுன்னு ஒரு இதோடு தான் இருக்கேன். காலையில் எழுந்திரிச்சி ஃபோன்லாம் எடுத்து வீடியோ எடுக்கிறேன், கொஞ்சம் வீடியோ எடுக்கிறேன். அதுக்கப்புறம் எனக்கு என்ன பண்ணுறது, எனக்கு ஒன்று கரண்ட்டு போயிடுது, இல்லை ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம் இருக்குது, அதனால் என்னால் வீடியோ எடுத்து கம்ஃபர்டபுளாக போட முடிய மாட்டேங்குது. இல்லை என்ன பண்ணுறதுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்கிறத 2 நாளாக சேர்த்து போட்டுட்ருக்கேன். அந்த மாதிரி தான் ஏதோ ஒன்று போட்டுட்ருக்கேன். ஆனால் சப்ஸ்கிரைபருமே வந்துட்டு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இவ்வளோ நாள் வெயிட் பண்ணி என்னோடய ஒரு ஒரு வீடியோவும் பார்த்து லைக் பண்ணுறீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி புதுசாக வர சப்ஸ்கிரைபருக்குமே ரொம்ப welcome தான் என்னோடய சேனலுக்கு வாங்க. ஏன்னா வந்துட்டு நம்ம வந்துட்டு என்னோடய மனசில் பட்டதை நான் என்னோடய சேனலில் பேசுவேன். எனக்கு வந்துட்டு இந்த பொய் சொல்கிறது அந்த மாதிரிலாம் எனக்கு எந்த இது வரையுமே நான் இவ்வளோ வீடியோஸ் போட்டிருக்கேன், ஒன்றில் கூட இந்த பொய் அதெல்லாம் இல்லை. வீடியோ போடுற இது இருந்தால் போடுவேன், இல்லை போடலைன்னா ரெண்டு ரெண்டு வீடியோ சேர்த்து அந்த மாதிரி போடும்போது நான் சொல்லிட்டு தான் போடுவேன். இது சண்டே கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம், இது வந்துட்டு மண்டே காலையில் எடுத்தது கண்டினியூஸ், அதான் கண்டினியூவிட்டி அந்த மாதிரி வந்துட்டு இந்த மாதிரி உண்மையாக வந்துட்டு ஒரு ஒரு வீடியோவும் எடுத்து இந்த மாதிரி தான் என்னோடய லைஃப் ஸ்டைல் இருக்கும்னு நான் போட்டுட்ருக்கேன். ஆனால் எனக்கு பார்த்தா சப்ஸ்கிரைபர் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஆனால் வந்துட்டு மற்ற சேனல்லாம் போய் பார்ப்போம். ஒரு ஒரு சேனலில் வந்துட்டு ஒரு ஒரு ஃபேக்கெல்லாம் இருக்கும் சேனல்ஸ், உங்களுக்கு தான் தெரியும்ல. அப்படியே யூடியூப் பார்க்குற எல்லாருக்குமே தெரியும். ஒரு ஒரு சேனல் உண்மையாக இருக்கும், ஒரு ஒரு சேனல் பாதிக்கு மேலே ஃபேக் தான் இருக்குது. ஆனால் அந்த மாதிரி சேனல்ஸில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. ஒன்றுமே புரியல. ஒருவேளை இந்த காலத்தில் பொய் இந்த மாதிரி சொன்னால் தான் சேனல் ஓடுமா என்னன்னு தெரியல. ஆனால் அந்த மாதிரிலாம் சொல்லி தான் சேனல் ஓட வைக்கணுன்ற ஒரு இதுவும் இல்லை. சொல்கிறேன், என்னோடய சேனல்ஸில் வந்துட்டு நான் அதை ரொம்ப பார்ப்பேன். நான் என்னடா நம்ம எல்லாமே நல்லா தான் பண்ணி போடுறோம், ஒரு ஒரு வீடியோ நம்ம எடுக்கிறோம், சில வீடியோ எடுக்க முடியலனாலும் ரெண்டு ரெண்டு வீடியோ சேர்த்து போடுறோம், நம்மளுக்கு சப்ஸ்கிரைபரே இன்க்ரீஸ் ஆக மாட்டேங்கிறாங்க. ஆனால் ஒரு ஒரு சேனலை பார்த்தா வாயை திறந்தாலே அப்படியே அளந்து அளந்து விடுறாங்க. ஆனால் அந்த சேனலுக்குலாம் சப்ஸ்கிரைபர் பார்த்தா இப்படி இருக்கே அப்படின்னு பார்ப்பேன் நான் ஆச்சரியமாக. என்ன பண்ணுறது, அது இங்கேன்ட்டு இல்லை, எல்லா இடத்துலையுமே அப்படி தானே. உண்மை சொல்கிறேன், எல்லாருக்கும் வந்துட்டு கஷ்டம்தான். ஆனால் இந்த பொய் பேசுகிறவங்க அந்த மாதிரி இருக்கவங்க அவங்க தான் இன்றைக்கி லைஃப் ஸ்டைலில் வந்துட்டு நல்லா இருக்காங்க என்னை பொறுத்த வரையும். நானும் வெயிட் பண்ணிகிட்டே தான் இருக்கேன். நானும் சேனல் ஸ்டார்ட் பண்ணி எப்படியும் ஆயிடுச்சு, ஒரு 6 மந்த்துக்கு மேலே இருக்கும், 6 மந்த்ஸ் 7 மந்த் இருக்கும், இல்லை 8 கூட இருக்கலாம், எனக்கு சரியாக தெரியல. இல்லை சொல்கிறேன், என்னோடய சேனல் சப்ஸ்கிரைபர் பார்த்தா நானும் இன்க்ரீஸ் ஆகும்னு நினச்சேன். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக தான் இன்க்ரீஸ் ஆகுது. ஆனால் வந்துட்டு பார்க்குற எல்லாருமே என்னை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி தான் பார்க்குறீங்க. அது ஒரு சந்தோஷம் இருந்தாலுமே ஏன்டா சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் ஆகலன்ற ஒரு பக்கம் மனசு கஷ்டமாகவும் இருக்குது. அதனால தான் சில டைம் வீடியோ எடுக்கும்போது அந்த பாதியிலே நின்றுதுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, எடுத்துகிட்டே இருக்கும்போது என்னடா இப்போ அப்புறம் எடுத்துக்கலான்ட்டு, அதுவும் இதனால தான் மனசு அப்படியே விட்டு போகிற மாதிரி ஆகிடுது. எவ்வளோ நல்லா போட்டாலும் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறேன், இப்படியே தான் போய்கிட்டு இருக்கு. இருந்தாலும் வந்துட்டு முயற்சி எப்பவுமே வந்துட்டு கைவிடக்கூடாதுன்றதுனால அப்படியே கண்டினியூட்டி பண்ணி போயிட்டே இருக்கிறேன். அவ்வளோதான். என்னென்னா என்னை பார்க்குற எல்லோரும் வந்துட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஓகேவா? எல்லோரும் மறக்காமல் ஒரு லைக் போடுங்க தயவு செஞ்சு. நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் லைக்குன்ற ஒரு விஷயம் இருக்கிறதே மறந்துடுறீங்க போல்.
ஒருவேளை நான் பேசுறது பிடிச்சி தானே என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறீங்க, அப்புறம் ஏன் லைக்கே பண்ண மாட்டேங்கிறீங்க? எனக்கும் ஒன்றுமே புரியலை என்ன தான் நடக்குதுன்னே போங்க. ஆனால் எல்லோரும் வந்துட்டு இப்போல்லாம் ஃபஸ்ட்லாச்சும் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணி பார்ப்பீங்க, இப்போல்லாம் நல்லா பேசுகிறேன் போல், எல்லோரும் அவ்வளோ ஆர்வமாக பார்க்குறீங்க. எனக்குமே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது அதில். எல்லாம் வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க, ஏய் உங்ககிட்ட பேசினா டைம் போகிறதே தெரில அப்படின்ட்டு. இல்லை ஒரு சில பேர்லாம் இருக்காங்க, ஏய் உங்ககிட்ட பேசினா கொஞ்சம் எனக்கு ஹாப்பியாக இருக்குடி அப்படியே சொல்லுவாங்க. அந்த மாதிரி என்னை பொறுத்த வரையும் நான் வந்துட்டு பாசிட்டிவிட்டியை தான் ஸ்ப்ரெட் பண்ணிகிட்ருக்கேன். என்னை பொறுத்த வரையும் நான் அப்படி தான். உங்ககிட்டயே இவ்வளோ நாளில் வந்துட்டு எத்தனை வீடியோ போட்டிருக்கேன், ஒன்றுத்துல கூட சரி எனக்கு நான் எப்படி மனசில் படுதோ அந்த மாதிரி தான் பேசியிருக்கேன். வீடியோக்கோசரம் ஒரு நாள் கூட நான் பேசினதே இல்லை, இனிமேல் பேசவும் மாட்டேன். எனக்கு மனசில் என்ன படுதோ அதை பேசுவேன், அவ்வளோதான். நான் அப்படி தான். அதே மாதிரி தான் என் பாப்பாவுக்குமே நல்ல விஷயத்த தான் கற்றுக் கொடுத்துட்ருக்கேன். யார்கிட்ட எப்படி நடந்துக்கணும், யார்கிட்ட எப்படி பேசணும், அந்த மாதிரி தான். ஏன்னா இப்போ இருக்கிற லைஃப் ஸ்டைலில் யாரை புரிஞ்சுக்கணும்னு எனக்கே தெரில. ஏன்னா ஃபேக்காக இருக்கிறவங்க தான் இந்த காலத்தில் வந்து மரியாதை அதிகமாக இருக்குது. உண்மையாக இருக்க எல்லாருக்குமே வந்து ரெஸ்பெக்ட்டுன்றது அது கொஞ்சம் கூட கிடைக்க மாட்டேங்குது. அது தெரிஞ்ச கதை தானே, எல்லா இடத்துலையும் அப்படி தான் இருக்குது. அதனால் வந்துட்டு இப்போத்துலேருந்து சொல்லிக் கொடுத்து வளர்க்கணும், இவங்கக்கிட்ட இப்படி தான் இருக்கணும், இவங்கக்கிட்ட இப்படி தான் நடந்துக்கணும் அப்படின்ட்டு. அதுக்குன்னு எல்லாக்கிட்டையுமே நம்ம ஸ்வீட்டாக நடந்துக்க முடியாதுல்ல. எங்கே பேசணுமோ அங்கே பேசணும், எங்கே பேசக்கூடாதோ அங்கே பேசக்கூடாது, அவ்வளோதான். ஆனால் நான் கற்றுக்கிட்ட விஷயம் நிறைய இருக்குது. கொஞ்ச நாளில் நான் நிறைய கற்றுக்கிட்டு வரேன் இப்போ தான். இதில் வந்துட்டு நான் ஒரு ஒரு வீடியோவில் ஒன்று ஒன்று ஷேர் பண்ணுறேன், ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஏன்னா இவ்வளோ ஷேர் பண்ணதே எனக்கு மனசில் இருந்ததெல்லாம் பேசினோன்னே எனக்குமே கொஞ்சம் ஹாப்பினஸ்ஸாக இருக்குது. நம்மக்கிட்ட இருக்கிறது ஒருத்தவங்கக்கிட்ட ஷேர் பண்ணோன்னா நம்மளுக்கு எவ்வளோ ஹாப்பியாக இருக்குமோ, நான் ஒருத்தவங்கக்கிட்ட ஷேர் பண்ணல, இந்த உலகத்தில் பார்க்குற எல்லாருக்கும் நான் ஷேர் பண்ணுறேன், அவ்வளோதான் என்னோடய மனசில் இருக்கிறத. நீங்கள் பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க, ஓகேவா? அதே மாதிரி என் சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி நல்ல வீடியோவோடு வரேன். என்னென்னா குக்கிங் வீடியோஸோடு வரேன் இனிமேல். ஆனால் பாப்பாவுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது குக்கிங் பண்ணி கொடுக்கலான்னு இருக்கேன். இனிமேல் அந்த மாதிரி விலாக்ஸ் வரும், பாருங்கள் மறக்காமல். அதுக்கப்புறம் பார்த்தீங்கனாலே தெரியும், 8 டப்பா தான் இருந்தது, ஃபுல் ஃபுல்லாக வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு 65 தான் செஞ்சுருந்தேன் நான். கொஞ்சமாக 65 செஞ்சுட்டு காரக்குழம்பு தான் வச்சுருந்தேன் நான். சரி சாப்பிட்றலாம், ஏன்னா காய் அடிக்கிட்டு இருக்கும்போது இந்த வேலையை சைடில் செஞ்சுட்டு தான் வந்து உக்காந்தேன் நான். ஊரெல்லாம் போட்டு 65க்கு அதனால் வறுத்துக்கலாம் அப்படின்ட்டு அதை ஊற போட்டு தான் வந்திருந்தேன். என்னென்னா குழம்புலாம் வச்சுட்டு போயிட்டேன் நான். போயிட்டு வந்துட்டு தான் 65 மட்டும்தான் வறுத்துட்டு இருந்தேன் நான். இந்த வாய்ஸ் கொடுக்கும்போது வந்து ஞாயிற்றுக்கிழமை தான் உட்காந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன். நல்லா பனியில் உட்காந்துட்டு கொடுத்துட்ருக்கேன் வாய்ஸ் ஓவர். ஜலதோஷமாக வேறு ஆகிட்டே இருக்கு. நான் வேறு பனியில் ரொம்ப நேரம் உட்காந்துட்டு பேசிகிட்ருக்கேன். ஏன்னா வீட்டுள்ளே வந்துட்டு பாப்பா டிவி பார்த்துட்ருக்காங்கன்றதுனால அங்கே உட்காந்து நான் பேசும்போது வந்துட்டு நிறைய டிஸ்டர்பன்ஸ் வர மாதிரி இருக்குது. எனக்குமே இப்போலாம் வந்துட்டு கொஞ்சம் ஃப்ரீயாக உட்காந்து பேசினா மட்டும்தான் நான் பேசுகிறது வந்துட்டு எனக்கு கரெக்டாக இருக்க மாதிரி இருக்குது. சில டைம் நானே மறந்துடுறேன் நான் என்ன பேசுகிறேன்ட்டு. எங்கள் பாப்பா நடுவில் நல்லா ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால. அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எண்டுக்கு வந்தாச்சு. என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். Bye friends, bye.